Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா eighties nineties கிட்ஸோட நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேகி மசாலா அண்ட் எப்பி நூடுல்ஸ்லாம் வரும்ல மசாலா, அந்த மசாலா எப்படி வீட்டிலையே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு வாங்க. நீங்களும் அந்த மேகி மசாலா வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. நான் குருணை அரிசியே ஒரு ஒரு உலக்களவு எடுத்திருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு மிக்சிலேயோ அல்லது கிரைண்டர்லேயோ சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சாப்பாட்டுக்கெலாம் பயன்படுத்துவோம்ல அரிசி, அந்த குருணை அரிசியை தான் எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதை இட்லியாக ஊற்றி இது போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, அந்த இட்லி எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம வெறும் அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால நடுப்பகுதியில் வேகாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துட்டு இது போல் சந்தவம் பிழியிற கட்டை இருக்கும், அதில் சேர்த்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லியை நல்லா வேக வச்சு எடுத்துட்டதுனால சந்தவம் பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிழிஞ்சு எடுத்துட்டோம்னாவே போதுமானது. இன்றைக்கி நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் பாலோட வச்சு சாப்பிட போகிறோம். மதியம் டின்னருக்கு எப்படி நூடுல்ஸ் பண்ணுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். ரெண்டையுமே இதே வீடியோவிலேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் எடுத்திருந்த ஒரு உலக்கு அரிசிக்கு பாருங்கள் எவ்வளோ சந்தவம் பிழிஞ்சு எடுத்திருக்கோன்னு. காலையில் அஞ்சு பேர் சாப்பிட்டோம், மதியம் நாலு பேர்த்துக்கு, மொத்தம் ஒம்பது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் எடுத்திருந்த உலக்கோட அரிசி அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவு இருக்கும். இப்போ பாருங்க, இந்த சந்தவம் எப்படி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நூடுல்ஸ் போலவே நல்லா வளர்த்தி வளர்த்தியாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் ரேஷன் அரிசி எடுக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நான் நார்மலாக சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், அதனால் புழுங்கல் அரிசி மட்டுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் முழுமையாக எடுத்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து பாருங்கள், பால் பிழிஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இது கூடவே நான் ஒரு ஏழு முந்திரி பருப்பை ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதை தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதையும் இந்த தேங்காய் பாலோட சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட முடியல. நீங்கள் அந்த முந்திரி பருப்பையும் அரைச்சி இது கூடயே சேர்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கும். இது கூட ரெண்டு கைப்பிடி அளவு வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த தேங்காய் பாலை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை கொதிக்க விடக்கூடாது. நமக்கு வெல்லம் கரைஞ்சி வர்றதளவு சூடு பண்ணாலே போதுமானது. தேங்காய் பால் கொதிச்சிருச்சுன்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி தண்ணி அடியிலையும் அந்த பால் மட்டும் மேலேயும் இருக்கும். அதனால கொதிக்க விடாமல் வெல்லம் கரைஞ்சி வர்றதளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம சூப்பராகவே தேங்காய் பாலும் சந்தவமும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ மதியத்துக்கு நம்ம மேகி மசாலாவோட சேர்ந்து நூடுல்ஸ் பண்ண போகிறோம். அந்த மேகி மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு தூளுப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு ஃபிஷ் ஃப்ரை மசாலா கடையில் வாங்கினது தான் நான் சேர்த்துருக்கேன். அது போல் நீங்களும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனியும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைக்காமல் ஒன்று பாதியமாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படின்னா நம்ம இட்லி பொடி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அந்த சந்தவதத்தை நல்லா உதிரி உதிரியாக உதுத்து விட்டுக்கலாம். உதுத்து விட்டு அதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் போல் பீன்ஸு, கொஞ்சம் போல் கேரட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட குடமிளகாய் இருந்தாலும் நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காய்க்கு தகுந்த அளவு மட்டும் தூளுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
உப்பு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா காயில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால காய்க்கு தகுந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இதெல்லாம் தண்ணிலாம் எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம மேகி மசாலாவிலையும் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் பொடி வந்து நான் வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இது கூடவே புளிப்புக்காக கொஞ்சம் போல் லெமன் சாறும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு வேக வச்ச பட்டாணியும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நான் காய்ந்த பட்டாணியை எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு அதை உப்பு அரை டீஸ்பூன் அளவு போட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணியே கிடைச்சாமே சேர்த்துக்கலாம். பட்டாணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல இந்த சந்தவம், அதையும் இது கூடயே சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். நம்ம க கரண்டி போட்டு கிளறினோன்னா இது தூள் தூளாக உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இது போல் குலுக்கிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மேகி மசாலாவையும் இது கூடவே சேர்த்துட்டு பாருங்கள், நான் பண்ணுறேன்ல அது மாதிரியே எடுத்து குலுக்கி விட்டுக்கலாம். நமக்கு நூடுல்ஸ் போலவே நல்லா வளர்த்தி வளர்த்தியாக வரணும். அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் செய்கிறோம். கரண்டி போட்டு கிண்டி கிண்டணுன்னா உடஞ்சி போயிட்டு நமக்கு மிச்சர் பக்குவத்தில் ஆகிடும். அதனால் லைட்டாக குலுக்கி குலுக்கி மட்டும் விட்டுக்கலாம். நம்ம இந்த சந்தவத்திலேயே உப்பு சேர்த்து தான் மாவுக்கு அரைச்சோம். அதனால் அதுலேயுமே உப்பு இருக்கும். லைட்டாக இந்த மசாலா ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கலந்து விட்டாலே போதுமானது. உங்கள் வீட்லேயும் இது போல் ஒரு மேகி மசாலா வீட்டிலேயே தயார் பண்ணி இது போல் சந்தவமோ அல்லது இடியாப்பமோ செய்து அதோட ரெடி பண்ண மசாலாவை கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.